Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் இனிமையான வணக்கம். இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே வாழ்க்கையிலே இந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் என்று சொல்வார்கள். உடல் என்பது ஆரோக்கியமாக எங்களுக்கு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில எந்த வேலையையும் பார்க்க முடியும். அது அடுத்த எங்களுடைய நாளாந்த நடவடிக்கையாக இருக்கட்டும், எங்களுடைய எதிர்கால சிந்தனையாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். அப்ப உடலுக்கு எது அவசியம் என்று பார்த்தால் உணவு தான் அவசியம். அந்த உணவு மிகுந்த ஊட்டச்சத்தோடு மிகுந்த ஆரோக்கியமானதாக இருந்தால் மட்டுமே தான் இன்றைக்கு ஒரு நீண்ட ஆயுளோடு நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அந்த வகையில் மடப்பள்ளி நிகழ்ச்சியில இன்றும் ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை தயாரிப்பதற்கு நாங்கள் இணைந்திருக்கிறோம். என்னோட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய மதிப்பார்ந்த ஈழத்து சபரிமலை கோண்டாவில் ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தினுடைய பிரதம சிவாச்சாரியார் அவர்களுடைய தர்மபத்னி ஸ்ரீமதி சோபனா அம்மையார் அவர்கள் இப்பொழுது நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார். அவரையும் நிகழ்ச்சியிலே வரவேற்கலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
Capital Tharisanam சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு இனிமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இன்றைக்கு நாங்கள் தொடர்ந்து மடப்பள்ளியில நாங்கள் ஒவ்வொரு வித்தியாசமான உணவு பண்டங்களை எல்லாம் செய்திருக்கிறோம். உண்மையிலே சில உணவு ப பண்டங்களை எல்லாம் சீர்தூக்கி நேயர்கள் கூட கதைக்கிற அளவுக்கு அது இருந்திருக்கிறது. அந்த வகையில நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்?
இன்றைக்கி நாங்கள் ஓமப்பொடி செய்ய போகிறோம்.
சரி, ஓமப்பொடி செய்ய போறோம். ஓமப்பொடி கூடுதலாக சில பேர் அது இந்த பேர் கூட சில பேருக்கு அட இதுதான் இது என்று சொன்னா தான் தெரிஞ்சிருக்கும். சரி, நாங்கள் இன்றைக்கு ஓமப்பொடி செய்ய போறோம். இந்த ஓமப்பொடி வந்து எப்படி செய்கிறது, அது ஏன் ஓமப்பொடி என்று பேர் வந்ததுலேருந்து எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஓமப்பொடிக்கு முதல் என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்த்து கொண்டு பிறகு நாங்கள் செய்து செய்து அதை பற்றி கதைத்துக் கொள்ளலாம்.
ஓமப்பொடி செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடலைமா, அரிசிமா, பட்டர், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், ஓமத்தண்ணி, எண்ணெய், மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சத்தூள், இவ்வளவு தான் தேவை.
சரி, நாங்கள் இப்போ ஓமப்பொடி செய்கிறதுக்கு என்னென்ன தேவை என்று பார்த்துக்கோம். தொடர்ந்து நாங்கள் அந்த சமையல் செயன்முறைகளோடு இணைந்திருந்து நாங்கள் அந்த ஓமப்பொடி எல்லாம் பற்றி கதைத்து கொண்டிருக்கலாம். இதுவும் கூட நாங்கள் நொற நொரண்டு சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு உணவு பண்டம் தான். சரி, நாங்கள் இப்போ சமையலினுடைய செயல்முறைக்குள் செல்லலாம்.
இப்போ நாங்கள் ஓமப்பொடி செய்கிறதுக்கு மாவை குழைப்போம்.
ம்
முதல்ல கடலை மாவை போடுவோம்.
முதல்ல நாங்கள் இப்போ கடலை மா வந்து கடலை பருப்பில் இருந்து வந்து நாங்கள் அதை இது வறுத்து தான் அரைச்செடுக்கணுமா இல்லை சும்மா இன்னும் பச்சையாகவே வந்து அரைச்செடுக்கலாம்?
இல்லை, சும்மா பச்சையாகவே அரைச்சது
இப்போ கடலை பருப்பை வந்து நாங்கள் வர
நாங்கள் அரைச்சும் எடுக்கலாம். அப்படி இல்லை கடையில் விற்கிற கடலை மாவை வாங்கினாலும் சரி.
ம்
இது அளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எந்த டம்ளராலேயோ கப்பாலேயோ என்னத்தால் அளக்கிறோமோ மூன்று கப் கடலை மாவு எடுத்தோம்னா அதுக்கு ஒரு பங்கு அரிசி மாவு போடணும்.
அதில் மூண்டா பிரித்து ஒரு பங்கு அரிசிமா சேர்க்குறோம்.
ஒரு பங்கு அரிசி மாவு. இப்போ மூன்று ப மூன்று கப் கடலை மாண்டா ஒரு கப் அரிசி மாவு போட்டோம்னா சரியா இருக்கும்.
நாங்கள் கூடுதலாக சரி, இப்போ நாங்கள் மூன்று கூடுதலாக சுண்டு அளவில எல்லாம் பார்ப்பார்கள்.
ஆ
அதில் என்ன மூன்று சுண்டுனால இது ஒரு சுண்டு எடுக்க போகிறோம்.
ம்
சரி, இப்போ கடலை மாவும் அரிசி மாவும் வந்து போட்டு நாங்கள் இந்த ஓமப்பொடிக்கு அந்த மாவை வந்து குழைச்சு எடுக்கிறது எப்படி அப்படி அதை பார்க்குறோம்.
ஓ எங்களோட கார சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கலருக்கு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள். இது ஓமத்தை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஓமத்தை வந்து விழாத்துக்கு நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன்.
ம்
ரெண்டு ஸ்பூன் ஓமத்தை வந்து வெறுந்தாச்சியில் நல்லா வறுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி சுடுதண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு வடிச்செடுத்தோம்னு சொன்னால் ஓமத்தின் தண்ணி வரும்.
ஓமத்தை
அது வந்து நாங்கள் அளவாக இதுக்கு விட்டு குழைச்சிட்டு எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் அப்புறம் நாங்கள் பச்சை தண்ணியை விட்டு குழைச்சி கொள்ளலாம். இது வந்து பட்டர், நீங்கள் பட்டரும் போட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சூடாக்கின எண்ணெயையும் விட்டுக்கொள்ளலாம்.
விட்டு கலந்து கொள்ளலாம். இந்த மாவை
ஓ இதுக்கு அளவான உப்பை போட்டுக்கொள்ளலாம். போட்டு இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு
மாவு எல்லாமே சேரக்கூடிய மாதிரி நாங்கள் கலந்து கொள்ளணும்.
ஓ
இப்போ இந்த ஓமம்ன்றது கூட கூடுதலாக எல்லாருக்குமே வந்து இந்த வார்த்தையை கேட்டாலே கோயில்லாம் முதல் நினைவுக்கு வரும். இருந்தாலும் இந்த ஓமம் வந்து கூடுதலாக நாங்கள் மருந்து கடைகளிலே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ம்
இல்லை சாதிக்காய், சாதிப்பூ எல்லாமே மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்கக்கூடிய
செரிமானத்துக்கும் ஓமம் வந்து நல்லதுதானே. இப்போ எங்களுக்கு ஏதாவது சமிக்கையில் கொள்ளையிலன்னா ஓமம் வாட்டர் வாங்கி குடிக்கணும் தானே.
குடிக்கிறோம்.
அது மாதிரி செரிமா ஆ
ஓமத்திரவகம் என்று சொல்லி நாங்கள் வாங்கி குடிக்கிறோம். இதுல எல்லாமே வந்து ஒரு மூலிகையோடு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்கள்.
ம்
இதில் வேர்ல இருந்து சாதிக்காய், சாதி பூவில இருந்து எல்லாமே போட்டு அதை வந்து அவிச்சு நாங்கள் நீங்கள் சுடுதண்ணியை விட்டு எடுக்க வந்து வடிகட்டி இதை வந்து நாங்கள் கலக்கிறதுக்கான வச்சிருக்கிறோம்.
ம் அதோட சா சாறு மட்டும் வருது, சக்கை வெளியே போகுது.
சாறு மட்டும் வெளியே போகுது. கூடுதலாக காய்ச்சல் நேரத்துல கூட இவர்கள் இதை வந்து நாங்கள் ஓமத்தை வாங்கி குடிநீர் என்று சொல்லி வாங்கி கூட சுடுதண்ணியில போட்டு குடித்திருக்கிறார்கள்.
ம்
அப்ப அது எல்லாமே வந்து ஒரு ஆயுர்வேத மருத்துவம் சார்ந்த மூலிகை பொருட்களிலே இருந்து தர பெறக்கூடியதான். கூடுதலாக நாங்கள் உலர வச்சு இப்போ நாங்கள் சாதிக்காயை பார்த்தா கூட கூடுதல் சிலத்தை வந்து நாங்கள் பச்சையாக பயன்படுத்துவோம். ஆனால் சிலதை உலர வச்சா அப்புறம் நாங்கள் பயன்படுத்துற இல்லை.
ம்
கூடுதலாக வட்டி வேராக இருக்கட்டும், லாமிச்சியாக இருக்கட்டும், எல்லாமே ஏதோ ஒரு மருத்துவ குணத்தோடு தான் சம்பந்தப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ஓமம்ன்றது எங்களுக்கு இந்த இது மருத்துவத்தோட சேர்ந்த ஒரு ஸ்நாக் என்றே சொல்லிக்கொள்ளலாம்.
இது நாங்கள் இப்போ குழைக்கிற நேரத்தில் இஞ்சால எண்ணெயை விடுவோம். அந்த எண்ணெய் சுட்டுடும்.
ம் இப்போ நாங்கள் ஒரு பக்கம் மாவு குழைக்கிறோமோ அப்படிக்கு அடுத்த பக்கம் வந்து எண்ணெயை வந்து சூடாக்குறதுக்காண்டி பாத்திரத்தை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை சூடாகிறோம். ரெண்டா ரெண்டுக்குமே வந்து நேரம் பிடிக்கும்.
நேரம் சரியா.
அதனால் வந்து சரியா ஒரு ஒரு சமகாலத்தில் வந்து அந்த செய்யணுன்றதுக்கான நாங்கள் ஒரு பக்கம் எண்ணெயை சூடாக்கி இருக்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் ஓம அந்த தண்ணியை விட்டு ஓமப்பொடிக்கு எப்படி மா குழைக்கிறது, அது கடலைமா அரிசிமா, இதை விட உங்களோட காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள், உப்பு, பெருங்காயம், கட்டாயம் மஞ்சள் தூள் இதெல்லாம் கலந்து நாங்கள் இந்த மாவை வந்து இப்போ குழைச்சு கொண்டு இருக்கிறோம்.
பெருங்காயம், கலருக்கு மஞ்சத்தூள். ஆக கணக்க ஓமம் போட்டாலும் ஓமத்தில் ஒரு கசப்பு தன்மை இருக்குது.
கசப்பு தன்மை இருக்கும்.
அப்புறம் ஓமப்பொடி கசகத்து வந்துடும்.
கடலை மாவினுடைய பயன்பாடு கூட எங்களுக்கு எல்லா உணவு பதார்த்தங்களையும் அதிகம்தான்.
ம்
ஆனால் இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரை கோதுமை மா வந்து அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இருந்தும் ஆனால் கடலை மாவினுடைய பயன்பாடு என்பது எங்களுடைய இந்த குட்டி குட்டி உணவு பண்டம் சார்ந்து கடலை மா நாங்கள் வாங்கி விரும்பி உண்கிறதுல இருந்து எல்லாருமே கடலை மா வந்து மிகுந்த சுவையை தரக்கூடியது. அதோட புரதத்தினுடைய தன்மை அதிகமாக இருக்கிறனால கடலை மாவினுடைய பாவனை வந்து கூட பார்த்தாங்க. பூந்தி லட்டு செய்யறேன்டா கூட எங்களுக்கு கடலை மாவு வேணும், ஓமப்பொடி செய்யறது கூட கடலை மாவு தான் வேணும்.
கடலை தான் வேணும்
ஆனால் அந்த ஒரு மாவை வச்சு நாங்கள் எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக வித்தியாசமாக செய்ய முடியுமோ அத்தனையும் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம்.
செய்யும்.
சரி, இப்போ இன்றைக்கு ஓமப்பொடி எப்படி, அந்த ஓமம் ஓமப்பொடி எப்படி செய்யறது, அதை
ஓம் ஓமம் மருத்துவ குணம்ன்ற மாதிரி தான் இன்றைக்கி நீங்கள் எங்களை மடப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக நாங்கள் வந்து செய்திருக்கோம். என்னென்னா இதில் நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம்.
ம் கட்டாயம்
ஒரு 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 அர்த்தத்தை எழுதி வைக்கணும்ன்ற ஒரு நோக்கத்தோட எழுதி வச்சிருக்கிறோம். அதுவும் அதே மாதிரி தான், சமையல் அறையில் உலகில் மிகச்சிறந்தது மருத்துவமனை, நீங்கள் அதன் மருத்துவர். இப்போ எங்களோட சமையல் அறை தான் மருத்துவமனை என்றும் சமைக்கிற நாங்கள் தான் மருத்துவர் என்று சொன்னால், இப்போ நாங்கள் வந்து ஆரோக்கியமான சமையலை சமைக்கணும்.
மரு கட்டாயம் மருத்துவர்கள் சமைக்க வேண்டும்,
இப்போ நாங்கள் எங்களோட வீட்டுக்கு என்ன சமைக்க என்ன செய்வோம்? பிள்ளைகளுக்கு இருந்தானா கணவருக்கு இருந்தானா யாருக்கு என்னன்னா பார்த்து பார்த்து நாங்கள் ஆரோக்கியமாக சமைச்சு கொடுப்போம்.
பார்த்து பார்த்து செய்ய.
அப்போ அதால் வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த சமையல் நிகழ்வில் அந்த ஒரு வசனத்தை நாங்கள் இன்றைக்கி எழுதி வச்சிருக்கிறோம்.
உண்மைதான். நான் வந்த உடனே இதை பற்றி நாங்கள் நிறைய பேசிக்கொள்ள வேண்டும். நிறைய நிறைய மடப்பள்ளி நிகழ்ச்சிகள் கூட எங்களை தொடர்ந்து இருக்கும். அதனால குட்டி குட்டியான விஷயங்களுக்கு, அதாவது சமையல் அறை தான் உலகினுடைய மிகச்சிறந்த மருத்துவமனை,
ம் சமைக்கிறத மட்டும் இல்லாமல் இப்படியான நல்ல விஷயங்களையும் நாங்கள் கதைத்து கொள்ள வேண்டும்.
கதைத்து கொள்ள வேண்டும். அது ஒரு நல்ல சிந்தனை தான். உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஆலயத்தை எடுத்துக்கொண்டால் மடப்பள்ளியிலே மூன்று சுத்திகளை பார்க்கிறாங்க.
ம்
பாக சுத்தி, பதார்த்த சுத்தி, அதோட இந்த இடம். இந்த மூன்று சுத்தி ஒரு ஆள் சமைக்கிறவர் சுத்தமாக இருக்க வேண்டும், பதார்த்தங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும், அதோடு அந்த இடம் கூட சுத்தமாக இருக்கு. அப்ப சமையல் அறை என்பது வந்து ஒரு மருத்துவமனை என்றால் அது அவர் நோயை குணமாக்க வல்லது.
சுத்தமாக குணமாக்க வல்லது.
அதனாலே எங்கள் முன்னோர்கள் நோய் இந்த உணவு தான் மருந்தாக இருந்தார்கள், மருந்து தான் உணவாகவும் இருந்தது. இன்றைக்கு கால ஓட்டத்திலே நாங்கள் எத்தனையோ புது புது விதமான நவீன அதிரடியான உணவுகளை எல்லாம் உண்டு எங்களுக்கு நிறைய பாதகமான உடலுக்கு பாதகமான ஒரு நச்சுப் பொருட்களை கூட நாங்கள் ஏற்று இன்றைக்கு அதிகமான குளிரூட்டப்பட்ட குளிர் பானங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து நச்சு பொருட்களோடும் உடலுக்கு தேவையான பொருட்களோடும் தான் வந்து சேர்க்கப்பட்டு தான் வருகிறது.
அது எங்களுடைய நாவானது வந்து அதற்கு அடிமையாகி விட்டது.
அடிமையாகிவிட்டது. ஐம்புலன்களில நாவடக்கம் என்பது பேசுவதற்கு மட்டுமில்லை, உணவுக்கு கூட நாவடக்கம் கட்டாயம் வேணும் தான்.
மிகவும் கஷ்டம். சில பேரை பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், நான் டயட்ல இருக்கிறேன், நான் டயட்ல இருக்கேன். ஆனா அப்புறம் ஏதாவது ஒரு சாப்பாடை கட்டோன்னா, அது இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டா பிரச்சனை இல்லை, ஆனா நான் டயட்ல இருக்கிறேன்.
டயட்ல இருக்கிறேன்,
அதே மாதிரி சுகர் பேஷண்ட்டை பாருங்க, அது ஒரு நாள் சாப்பிட்டா இன்னொரு மாத்திரையை அதிகமா போட்டுறலாம், பிரச்சனை இல்லை.
போடலாம் போட்டுடலாம்,
அது மாதிரி நீங்க சொன்ன மாதிரி நாவடக்கம்ன்றது மிகவும் ஒரு கடுமையான விஷயம்.
கடினமான உண்மைதான். ஆனா சுகர் பேஷண்டா இருப்பினா அவை பாவக்காய் சாப்பிடவே மாட்டினோம்.
ஓ கேட்டா அது கசக்கும், டாக்டர் சொன்னவர் தான், ஆனா கசக்கும் என்னவிடம் சொல்லிக்கில்லையே.
ஆனா மட்டும் கசக்கும். உண்மையில இனிப்பு என்பதைக்காண்டி கசப்புகள் வந்து முதலில் கசந்தாலும் பிறகு பிறகு வந்து நல்ல விளைவைத்தான் தரக்கூடியது.
உம்
அதே போல இந்த ஓமம் கூட
வார்த்தைகளும் அது மாதிரி தானே. நாங்கள் யாராவது ஒரு இதை சொல்லும் போது அவைக்கு அது கசப்பா இருக்கும். ஆனா அதன் பின் விளைவு வந்து ந நன்மையில முடியும் என்றதை அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
நிச்சயமாக உண்மைதானே. இன்றைக்கு மடப்பள்ளி நிகழ்ச்சியில கட்டாயம் நாங்கள் இந்த ஒரு ஒரு விஷயத்தை ரெண்டாக்க நாங்கள் கதைக்கிறன்றது நல்லாவே எங்களுடைய அம்மா அவர்களும் ரொம்பவே ஒரு தத்துவார்த்த ரீதியாக பேச போல இருக்கிறாங்க.
ம்ஹும்.
மிக இந்த அந்த ஒரு முதல் சொல்ல ஒரு நல்ல விஷயத்தை சொல்ற போது கசக்கும், ஆனா அது பிறகு இனிக்கும்.
ம்
அது வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியது. சரி, இப்ப நாங்கள் இந்த ஓம பொடிக்கான மாவை வந்து நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கிறோம்.
ரெடி பண்ணிட்டோம். எண்ணெய் காஞ்சது நாங்கள் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மா குழைச்சி மா ரெடியாக இருக்குது.
ம்
எண்ணெயும் சூடாகிட்டது,
எண்ணெயும் சூடாக இருக்கு. நாங்கள் இப்போ அதை போட்டு புளிஞ்சு
போட்டு புளியணும். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் பூசிட்டோம். இப்போ இதுக்கெல்லாம் மாவை வச்சுட்டு ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு மாதிரி உரல் இருக்கும். அப்படி உரல் இருந்தாலும் அச்சு வந்து இடியப்ப அச்சு மாதிரி சின்னதாக இருக்கும். அந்த
சின்ன ஆச்சில் வந்து புளிஞ்சு கொள்ளுவாங்க.
இப்போ இது வந்து பின்னேரத்தில் சும்மா நெச்சோன்னா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குன்னு நினைச்சா உடனே சாப்பிட்டு கொள்ளலாம். அல்லது ஒரு மழை பெய்யக்குள்ள டக்குன்னு நல்லா சூடாக பொரிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு படம் பார்த்தோம்னா ஒரு டீயை குடிச்சு கொண்டு நல்லா சுகமாக இருக்கும்.
ம் இனி வரைக்கும் அந்த காலமே அப்படின்றதால வந்து நாங்கள் இப்படியான குட்டி குட்டி நொறுக்கு தீனிகளை தான் செஞ்சு காட்டுவோம்.
ஓ மழை காலம். ம் சரி,
ஆனால் ஓமப்பொடி வந்து எல்லா நொறுக்கு தீனியும் விட வந்து இதுல ஓமம் இருக்கிறதால கொஞ்சம் சுகமாகவும் செய்யலாம், உடம்புக்கும் கூடுதலாக கெடுதி இல்லாமல் இருக்கும்.
ஈஸியாகவும் செய்து கொள்ளலாம். நல்லது, கெடுதி இல்லை, சாப்பிடவும் நல்லா இருக்கும்.
அவர் வயது போனவர்கள் கூட சாப்பிடுவார்கள். ஏன்னா குட்டி குட்டியா நாங்கள் பொரிச்சிருக்கிறதால வந்து எல்லாருமே வந்து சாப்பிடக்கூடிய.
ஓ குட்டி குட்டியாக இருக்கிறதால
இப்ப சரி, நாங்கள் ஓமப்பொடியை பொரிக்க போறோம்.
சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்க அவைகளும் விரும்பி சாப்பிடுவீங்க.
ம் இது கொஞ்சம் வேகமாகவே பொரிஞ்சிடும் வேண்டாம், நாங்கள் சிறியதாக பொழியறதால.
ம் டக்குன்னு போடுங்க.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எல்லாருமே ஒரு எண்ணெய் நல்ல சூட்டில் இருந்தால் உடனே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், எடுத்துடணும்.
ஓ
இப்போ வந்து நாங்கள் ஓம பொடியும் அதில் வழியாக பொரிச்சு எடுத்துருக்கிறோம்.
அதான் சொன்னேன், இது கன நேரமும் ஆகாது, உடனே செய்யக்கூடியது. ஓமத்தை மட்டும் அவிச்செடுத்துட்டோம்னு சொன்னால் டக்குன்னு.
மா போட்டாச்சு, குழைச்சாச்சு, பொரிச்சாச்சு.
அடுத்தது வந்து சொல்லல முக்கியமானது சாப்பிட்டா.
சாப்பிட்றது
இப்போ நாங்கள் இதை பொரிச்சு எடுத்துட்டோம். இதே போல் மிச்சம் இருக்கிறதையும் நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம்.
பொரிச்சு எடுக்கலாம்.
இப்போ நாங்கள் ஓம பொடி பொரிச்சிட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலையை பொரிச்சு
கருவேப்பிலை வந்து பொரிச்செடுப்போம். இப்போ தொடர்ந்து நேயர்களே நாங்கள் ஓமப்பொடியை வந்து நல்லா எல்லாமே வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா இடியப்பம் வந்து புளி நல்லா பெரிய சைஸில் இடியப்பத்தை பொரிச்செடுத்தா அப்படி இருக்கும். அது மாதிரி மொறு மொருண்டு நல்லா பெருசாக வந்து நாங்கள் பொரிச்செடுத்துக்கிறோம்.
இப்போ இதே மாதிரி இடியப்பத்தட்டு வேறு இது பெருசா.
ஆ இடியப்பத்து ஆனால் ஒரு இடியப்பம் சாப்பிட்டாலே அது போய் போதும்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ நான் நல்லூர் திருவிழாவில் பார்த்துட்டு வாங்கினேன்.
ரொம்பவே வந்து அழகாக வந்து நாங்கள் ஓமப்பொடி வந்து பொரிச்செடுத்துக்கிறோம். அதோட அந்த சுட்ட எண்ணெயிலேயே கருவேப்பிலையும் வந்து பொரிச்சு இதை அப்படியே நாங்கள் தூளாக்கி, அதாவது நல்ல தூளாக உடைச்சு எடுத்து சாப்பிடக்கூடிய மாதிரி வந்து ஓமப்பொடி வந்து இப்போ நல்லாவே தயாராகிருக்கு.
ஓ
நாங்களும் வீட்டில் வந்து மிகவும் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு சிற்றுண்டியாக அல்ல உணவு பதார்த்தம் நொறுக்கு தீனியாத்தனம் வந்து ஓமப்பொடி இருக்கு.
இப்போ நாங்கள் செய்துட்டோம், சாப்பிட போகிறோம். அதே மாதிரி எங்கள் கேபிட்டல் நேயர்களும் இதே மாதிரி செய்து சாப்பிடுங்கோ.
நிச்சயமாக அனைத்து Capital Tharisanam நேயர்களுக்கும் இன்றைக்கு நாங்கள் ஓமப்பொடி எப்படி செய்யறேன்னு காட்டுகிறோம். சரி, இன்னும் ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே நாங்கள் இணைந்திருக்கும் வரை
உங்களிடம் இருந்து நாங்கள் விடை பெற்றுக் கொள்கின்றோம்.
உங்களிடம் நாங்கள் மீண்டும் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் நேயர்களே.
அன்போடு சமைப்போம், ஆரோக்கியத்தோடு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.